என் அன்பு பிள்ளையே, உன் ஒருவனுக்காக தினமும் பாடுபட்டு கொண்டிருக்கின்றேன். உனது துயரங்களை போக்குவதற்கும் உனது கர்ம பலன்களில் இருந்து உன்னை விடுவிக்கவும் இன்றும் எனது தர்பாரில் உனக்காக விளக்கேற்றிக் கொண்டிருக்கின்றேன். உனது பாரங்கள் அத்தனையும் நான் சுமந்து கொண்டிருக்கின்றேன். விரைவில் அத்தனையும் முடிவுக்கு வரப்போகின்றது. உன்னை விட்டு உன் கஷ்டங்கள் அத்தனையும் விலகப் போகின்றது. பொறுமையாக இரு. அப்பா நான் இருக்கின்றேன். எல்லாமே ஒரு படி உயர்த்தித்தான் செய்தேன். ஆனால் நான் தெரியாமல் செய்த ஏதோ ஒரு சிறு தவறுக்காக என்னை இப்படி ஒரு நிலைக்கு கொண்டு வந்து விட்டீர்களே என மனம் குமுறாதே. நீ என்னத்தான் ஆயிரம் நல்லது செய்தாலும் நீ செய்த கடைசி உதவியை மட்டுமே உனக்கான தகுதியை நிர்ணயிக்கும் உலகம் இது. உனக்கு மட்டுமல்ல, எனக்கே இதே நிலைதான். கவலையை விடுத்து வாழ்க்கையை நடத்து. நான் பார்த்துக் கொள்கின்றேன். உனது வலி பிறருக்கு சிரிப்பாக இருந்தால் இருந்துவிட்டு போகட்டும். ஆனால் உன்னால் பிறருக்கு வலியில்லாமல் வாழ். உனக்கான பலன் உனக்கு என்றும் உண்டு குழந்தையே. பிறரை வார்த்தையால் காயப்படுத்துவதற்கு முன் ஒரு நிமிடம் யோசித்து பாருங்கள். அதே நிலைமையை அவர்கள் திருப்பி தந்தால் நம்மால் தாங்கிக் கொள்ள முடியுமா என்று. அதிகாரம் செய்யும் இடத்தில் இருந்தாலும் அன்பாய் பேசு. அதிகார போதையில் வாழ்ந்தவர்களை விட வீழ்ந்தவர்களே இங்கு அதிகம் குழந்தையே. அப்பாவின் செல்ல குழந்தை நீ அம்மா. அப்பா உன்னை தடமாற விடமாட்டேன். உன்னை சுற்றியுள்ள போலி உறவை உனக்கு ஒரு நிகழ்வின் மூலம் புரிய வைப்பேன். உன்னை என் உள்ளங்கையில் வைத்தல்லவா வழிநடத்துகின்றேன். பிறகு ஏன் உனக்கு இந்த கலக்கம்? முயற்சித்துக் கொண்டே இரு, துவண்டு போகாதே. ஒரு நாள் நல்ல நிலைமையை வந்தடைவா. எப்போதும் என் ஆசிர்வாதம் உன்னுடன் இருக்கும் தங்கமே. எண்ணம் போல் வாழ்க்கை. உன் எண்ணங்கள் அனைத்தையும் என்மேல் வைத்து செயல்படு. உன் எண்ணம் போல் உனக்கான நல்ல வாழ்க்கையை நான் உருவாக்கித் தருவேன். நீ என்னிடம் வேண்டியதற்கு ஏற்ப நான் உனக்கு இன்று காட்சி தருவேன். ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் வருவேன். என்னை வரவேற்க தயாராக இரு தங்கமே. நீ ஜெயிக்கப் போகின்றா. எக்காரணம் கொண்டும் நீ எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியில் இருந்தும் விலக நினைக்காதே. உன்னுடைய எல்லா முயற்சியிலும் நான் துணை நிற்பேன். கவலை வேண்டாம் தங்கமே. நீ நினைத்ததை விட உன் வாழ்க்கை அழகாக மாறும். நான் மாற்றி அமைப்பேன். உன் குடும்ப பொறுப்பை நானே சுமப்பேன். இனிமேல் உன்னை கலங்க வைக்க மாட்டேன். கலங்கி நிற்காதே. நீ என் செல்ல குழந்தை. நானே என்னிடம் வரவழைத்துக் கொண்ட குழந்தை. உன்னை எப்படி கைவிடுவேன் நான்? தைரியமாக இரு தங்கமே. எதையும் இழந்துவிடவில்லை நீ. எல்லாம் பொக்கிஷமாக என் கஜானாவில் பாதுகாப்பாக உள்ளது. உன்னை சேர வேண்டிய நேரத்தில் உனக்கானது உன்னை சேர்ந்துவிடும். தலை நிமிர்ந்து அனைவரையும் எதிர்கொள்ளும் நேரம் மிக அருகில் நெருங்கிவிட்டது. நிம்மதியுடன் சந்தோஷத்துடன் இரு.
நீ உண்மையாக சிந்தும் கண்ணீரை நான் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன் குழந்தையே. அதற்கு பலனை விரைவில் உனக்கு தந்தே தீருவேன். கலங்காதே, நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். உன் கஷ்டங்கள் கரைந்துவிடும். உன் குமுறல்கள் குளிர்ந்துவிடும். உன் நல் எண்ணங்கள் பலித்துவிடும். சகல சம்பத்தும் பெற்று மகிழ்ச்சியாக வாழ்வாய். குழந்தாய், நீ உன்னுடைய சூழ்நிலைகள் மாற வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கின்றாய். ஆனால் அந்த சூழ்நிலைகள் நீ மாற வேண்டும் என்பதற்காகவே அனுப்பப்பட்டிருக்கின்றன என்பதை நீ புரிந்து கொள்ளவில்லை. ஒவ்வொரு சோதனையும் உனக்கு பாடம் நல்கும் ஆசான். குழந்தையே, சோதனையில் இருந்து பாடத்தை கற்றுக்கொண்டு உனது அகம் செம்மையுறும் வரை சோதனைகள் இருந்து கொண்டே தான் இருக்கும். கலங்காதே, துணையாக உன் saiappa நான் இருக்கின்றேன். விதைத்தவுடன் அறுவடைக்கு செல்வது எப்படி மடத்தனமோ அப்படித்தான் வேண்டியது உடனடியாக பலிக்க வேண்டும் என நினைப்பது. உனது வேண்டுதல்கள் கேட்கப்பட்டது தங்கமே. அதற்கான வழிகள் உருவாகி கொண்டிருக்கின்றது. ஏற்ற காலத்தில் எல்லாமே சுலபமாக சுமூகமாக முடியும் என்பதை என்னிடம் வேண்டிய உடனே தெரிந்து கொள்ள வேண்டும். நீ உன் கவலைகள் தீர்ந்து விடியல் பிறந்தது. கலங்காதே. உன் நீண்ட நாளைய போராட்டம் அதிசயத்தில் முடியப் போகின்றது. உன் காரியத்தின் தடைகள் அனைத்தும் விலகிவிட்டது. இனி நல்லதே நடக்கும். உன்னுடைய விளக்கை அணைக்க பலர் காற்றாக வரலாம். ஆனால் உனக்கு வெளிச்சமாக உன் saiappa நான் இருக்கும் வரை உன்னை ஒருபோதும் இருள் சூழாது. தைரியமாக இரு தங்கமே. நீ ஒரு கணக்கு போட்டு வைத்திருந்தாய், நானும் உனக்கு ஒரு கணக்கு போட்டு வைத்திருக்கின்றேன். நீ போட்ட கணக்கு தவறாகிவிட்டால் தவறு அல்ல, நான் போட்ட கணக்குத்தான் உனக்கு எப்போதும் சரியாக இருக்கும் குழந்தையே. ஆதலால் வருந்த வேண்டாம். நீ கேட்கும் போது உன் தேவையாக இருந்தது நான் கொடுப்பது அதைவிட மேலாகத்தான் இருக்கும். இதை நீ எத்தனையோ முறை உணர்ந்திருந்தும் உனக்கு என்மேல் இருக்கும் சந்தேகம் மட்டும் போகவே இல்லை தங்கமே. அவமானமும் அனுபவமும் தான் வாழ்க்கையின் மிக சிறந்த ஆசான். அவை கற்றுக் கொடுக்கும் போதனையை எந்த விலையுயர்ந்த புத்தகமும் கற்றுக் கொடுக்காது. நீ கவலைப்படும் போது அதை நிவர்த்தி செய்வது எனது கடமை. பொறுத்திருந்து இனி நடக்கப் போவதை பார். நான் உனக்காக புன்னகைத்துக் கொண்டு காத்திருக்கின்றேன் தங்கமே. வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலைக்கு வரப்போகின்றாய். முடிந்தவரை போராடு. வாழ்க்கை எதையாவது ஒன்றை இழக்க செய்யும். ஆனால் நீயே நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு ஏதாவது ஒன்றை சுவாரஸ்யமாக கொடுக்கும். ஒருவருக்கு கொடுக்கும் நம்பிக்கை காலப்போக்கில் தன்னம்பிக்கையாகவே மாறிவிடுகின்றது. ஆகவே உங்களை சுற்றி இருப்பவர்களுக்கு அன்பை கொடுக்காவிட்டாலும் கூட குறைந்தபட்சம் நம்பிக்கையை கொடுங்கள். அவர்கள் வாழ்க்கையாவது சிறக்கட்டும். உன் கோரிக்கைகளை நான் நிராகரித்தது இல்லை குழந்தையே. நிச்சயம் அது நிறைவேறியே தீரும். உன் மனதில் தோன்றும் தேவையற்ற சஞ்சலத்தை அழித்துவிடு. உன் கனவுகள் அனைத்தும் மெய்ப்படும். உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். பிறர் கொடுப்பது நமக்கு எப்படி போதும்? எவ்வளவு கொடுக்கப்பட்டாலும் அது குறைவாகத்தான் இருக்கும் குழந்தையே. ஆனால் இறைவன் நமக்கு அளிப்பதோ முடிவில்லாத செல்வம்.
யுகம் முடிந்தாலும் முடியாத செல்வம். என் சர்க்கார் இறைவன் கொடுப்பதே கொடுப்பது, மற்றவர்கள் கொடுப்பதை இதனுடன் எப்படி ஒப்பிட முடியும் குழந்தையே? இந்த சாய்பாபாவின் ஆசிர்வாதத்தால் உனக்கு அதிசயமிக்க ஒரு நிகழ்வு நடக்கப் போகின்றது. உன் வாழ்க்கை அழகாக மாறும். கொண்டாட தயாராக இரு தங்கமே. உன் சாய்பாபாவின் கருணை பார்வை உன்மீதே எப்போதும் உன்மீதே இருக்கின்றது. பயமின்றி உன் இலக்குகளை நோக்கி போய்க்கொண்டே இரு. துணையாக உன் saiappa நான் வருகின்றேன். எப்பொழுதெல்லாம் நம்பிக்கை இழக்கின்றாயோ அந்த நேரங்களில் என்னை மனதார நினைத்துக்கொள். அதி தீவிரமான நம்பிக்கை என் மேல் வை. முனைப்புடன் பிரார்த்தனை செய்து வா. அதற்கு மேல் ஆக வேண்டியதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். கடந்த கால நினைவுகள், எதிர்கால எண்ணங்கள் பற்றி சிந்தித்துக் கொண்டிருப்பதை விட நிகழ்காலத்தில் புத்துயிர் பெற்று என்னை நினைவில் நிறுத்து. எல்லாம் சரியாகிவிடும் தங்கமே. உன் சொந்த நன்மைக்காகவே உன்னை சோதிக்கின்றேன். உன் உரிமைகளை யாராலும் பறிக்க முடியாது. உன் கஷ்டத்தில் நான் உதவி செய்வேன். நம்பிக்கையோடு இரு. ஒரு நல்ல முடிவிற்காக காத்திருக்கும் உனக்கு முடிவு சாதகமாக அமைத்துத் தருவது என் கடமை குழந்தையே. என் வாக்கு என்றும் பொய்த்தது இல்லை. உன் சாய்பாபாவை நம்பு. அனுபவம் அதிகரிக்கும் பொழுது பேச்சு குறைந்து விடுகின்றது. எண்ணங்கள் செயலை நோக்கி செல்ல துவங்குகின்றது. அதிகம் கோபப்படுபவர்களிடம் நெருங்கி பழகி பாருங்கள். உண்மையும் நேர்மையும் அவர்களிடம் நிறைந்திருக்கும். என் தங்கமே, உனது எண்ணங்கள் மிகவும் வலிமையானவை. அவற்றை நீ மலர்களைப் போல தூவினால் அது உனக்கு மாலையாய் கிடைக்கும். அதையே கற்களைப் போல் எறிந்தால் காயங்கள் உனக்கே ஏற்படும். இதில் என்னை திட்டும் அளவிற்கு எனது தவறு ஏதும் இல்லை தங்கமே. ஆகவே உனது எண்ணங்களை மாற்று. மகிழ்ச்சியாக நீ வாழ்வாய். நீ எந்த அளவிற்கு விவேகம் நிரம்பியவனாக இருக்கின்றாயோ அந்த அளவிற்கு மற்றவருடைய தவறுகளை பெருந்தன்மையுடன் பொறுத்துக் கொள்வாய். அவன்தான் எவ்வளவு தவறுகள் செய்தாலும் தாங்குவான் என்று அவர்கள் நினைத்தால் நீ என்ன, நானே அமைதியாக இருக்க மாட்டேன் குழந்தையே. எல்லாமே என்னால் தான் ஆயிற்று. நான் தான் உன்னை தவறெடுக்க வைத்தேன் என நீ கூறுவதெல்லாம் சரி. இப்போது அதே நான் தான் தண்டனையும் வழங்குகின்றேன். அதை மட்டும் ஏன் ஏற்க மறுக்கின்றா? என்னை குறை கூறி பழித்து ஒரு பலனும் இல்லை. மனம் திறந்து தவறை உணர்ந்து கொள். நல் வழித்தானே பிறக்கும். ஒருவனுக்கு உன்னை எளிதாக வீழ்த்துவிடலாம் என்ற நம்பிக்கை இருக்கும் போது என்னை வணங்கும் உனக்கு எப்படி வீழ்த்தினாலும் எனது துணை கொண்டு மறுபடியும் எழுந்து நிற்பேன் என்ற நம்பிக்கை எப்போதும் உன்னிடம் இருக்க வேண்டும். என் வைரமே, உன் தந்தை நான் இருக்க கலக்கம் ஏன் உனக்கு? நல்லதோ கெட்டதோ எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதை தீர்க்கமாக உணர்ந்து கொள். முடிந்தால் தாங்கிக் கொள், இல்லையேல் என் பாதங்களில் சுமத்திவிடு.
எதுவும் நிரந்தரம் இல்லை. எல்லாம் ஒரு நாள் மாறும். நான் மாற்றுவேன். பொறுமை கொள் தங்கமே. உன்னை அவமதித்தவரைக் கண்டு ஒருபோதும் விரக்தியடையாமல் இரு. நீ அவர்களை அதிர்ச்சியடையும் அளவிற்கு அசாதாரண சக்தியுடன் வளர்ந்து அவர்கள் முன்வந்து நிற்பாய். இதோ நான் உன் வாசலுக்கே வந்துவிட்டேன். உன் கவலைகள் எல்லாம் தீரும் நாள் இந்த நாள். வளர்ச்சி இருக்கும் இடத்தில்தான் இழப்பும் இருக்கும் தங்கமே. கலங்காதே. நீ அமைதியாக வாழ எதையும் விட்டுக் கொடு. உனக்கு துணையாக உன் saiappa நான் இருக்கின்றேன். துன்பம் வந்தாலும் ஒரு நாள் முடியப் போகின்றது என்ற உண்மையை உணர்ந்து கொள். இனி உனக்கு நிரந்தரமான வெளிச்சமாக உன் saiappa நான் இருப்பேன். சந்தோஷமாக இரு. என் நாமத்தை தினமும் பலமுறை உச்சரிக்கும் நீ நன்கு அறிந்து கொள், நான் உன் உள்ளம் முழுவதும் நிறைந்திருப்பவன் என்று. உன் மனக்கவலைகள் அனைத்தையும் அழித்து உனக்கு நல்வாழ்க்கையை நான் அமைத்துத் தருவேன். ஒவ்வொரு வலியும் உங்களை வலிமையாக்குகின்றது என்பதை எப்போதும் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயம் பெரிய சாதனைகளை நிகழ்த்த முடியும். சின்ன சின்ன விஷயங்களில் நேரத்தை தொலைக்காமல் இருந்தால், நீ செய்து வரும் கடமைகளில் திருப்தி காணாமல் குற்றம் குறை கூறி உன் மனதை காயப்படுத்துகின்றார்களே என வெம்பாதே. குழந்தையே, உன் மனதில் இருக்கும் ரணங்கள் என்னவென்று எனக்கு தெரியாதா என்ன? சரி செய்யத்தானே நான் இருக்கின்றேன். எல்லாவற்றையும் என் பாதத்தில் ஒப்படைத்துவிட்டு கடந்து வா. அனைத்தையும் உன் saiappa நான் பார்த்துக் கொள்கின்றேன். உன் விருப்பப்படியே மங்கள நிகழ்ச்சி ஒன்று நடத்தித்தர உன் இல்லம் நோக்கி வந்திருக்கின்றேன். அன்னதானம் செய், பணதானம் செய்யாதே. அன்னம் போதும், பணம் ஒருபோதும் போதாது தங்கமே. என்னை தரிசனம் செய், என்னுடைய பாதங்களில் வந்தனம் செய். உன் வேண்டுதல்கள் வீண் போகவில்லை. அதற்கான பதில்கள் கூடிய விரைவாக உன்னை தேடி வரும். அதுவரை உன் பிரார்த்தனையை செய்து கொண்டே இரு. உன்னை கண்காணித்து வருகின்றேன். உன் தேவையை பூர்த்தி செய்வேன். மனம் தளராது விழிப்புடன் இருந்து வா. என் மீது நீ கொண்ட நம்பிக்கை வீண் போகாது குழந்தையே. நீ கண்ணீர் விட்ட காலங்கள் மாறப்போகின்றது. நான் உன் வாழ்வில் வந்துவிட்டேன். உன்னை கெடுக்க பலர் இருந்தால் அதே இடத்தில் உனக்காக ஒருவரை கடவுள் நிறுத்துவார். உன் எண்ணங்கள் நல்லவையானா கிடைக்குமா என கேட்காதே, கிடைக்கும் என நம்பு. நடக்குமா என கேட்காதே, நடக்கும் என நம்பு. முடியுமா என கேட்காதே, முடியும் என நம்பு. விதி வலுவாக உள்ளதே. அப்படி இருக்க நாம் நினைத்தது எப்படி நடக்கும் என கலங்காதே. என் கையில் தான் பொம்மலாட்டத்தின் நூல் இருக்கின்றது என்பதை ஒருபோதும் மறவாதே. ஒரு நொடியில் அனைத்தையும் தலைகீழாக மாற்றுவேன். விரைவில் உன் வாழ்வில் இந்த அதிசயம் நடக்கும். கவலையின்றி ஆவலுடன் இதை எதிர்பார்த்து கொண்டிரு. விதைத்தவுடன் அறுவடைக்கு செல்வது எப்படி மடத்தனமோ அப்படித்தான் வேண்டியது உடனடியாக பலிக்க வேண்டும் என நினைப்பது.
உனது வேண்டுதல்கள் கேட்கப்பட்டது தங்கமே. அதற்கான வழிகள் உருவாகிக் கொண்டிருக்கின்றன. ஏற்ற காலத்தில் எல்லாமே சுலபமாக சுமூகமாக முடியும் என்பதை என்னிடம் வேண்டிய உடனே தெரிந்து கொள்ள வேண்டும். உன் கடமையை செய். உனக்கு வேண்டியதை தவறாது கிடைக்கும். நீண்ட நாட்களாக தடைப்பட்ட காரியம் நன்மையில் முடியப் போகின்றது. ஆறுதல் தேடி வந்த உனக்கு ஆனந்தம் கிடைக்கும். உன் துக்கம் சந்தோஷமாக மாறும். என் கண்கள் உன்னை பார்க்கும் பொழுது எந்த தீமையும் உன்னை நெருங்காது தங்கமே. இனி உன் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. கலங்காதே. என்ன துன்பம் வந்தாலும் மனதில் சலனம் கொள்ளாதே. என்னையே நினைத்துக்கொள். எனது உதவி எந்த வடிவிலாவது நிச்சயம் உனக்கு கிடைக்கும். சில காலமாக உனக்குள் இருந்த மன போராட்டத்திற்கு விடை கிடைக்கும் நேரம் வந்தது. எதை நோக்கி என்னை வேண்டி நின்றாயோ அதனை உனக்கு அள்ளித்தரப் போகின்றேன். பெற்றுக்கொள் தங்கமே. அளவில்லா அன்பு இருந்தாலும் அளவோடு கொடுத்தால்தான் அதற்கு மதிப்பு. உன்னை வீழ்த்தும் அளவிற்கு விதிகள் எழுதப்பட்டிருந்தால் விதிகளை வீழ்த்தும் அளவிற்கு வழிகளும் நிறுவப்பட்டிருக்கும். தளராதே, துணிந்து செல். செய்வது துணிந்து செய். அடுத்தவன் உனக்காக உன் வாழ்க்கையை வாழப்போவதில்லை குழந்தையே. உனக்கு கஷ்டம் வரும்போது அடுத்தவன் வந்து உனக்கு உதவப் போவதும் இல்லை. பிறகு ஏன் அடுத்தவன் என்ன நினைப்பான் என்று யோசித்துக் கொண்டிருக்கின்றான்? விட்டு செல்ல காரணம் தேடி போனவர்களை நினைத்து குழம்பி புலம்பாதே. அவர்களின் தேவைகள் உன்னிடம் முடிந்து போனது. அவர்களின் பொழுதுபோக்கு உன்னால் நிறைவேற்றப்பட்டது. அவ்வளவுதான் குழந்தையே. எதை நினைத்தும் கலங்காதே. மற்றவர்கள் உன்னை பற்றி எப்படி நினைக்கின்றார்கள் என்பது முக்கியமில்லை. உங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் என்பதே முக்கியம். உன் மனதின் தரத்தை பொறுத்தே உன் வாழ்வு. உன் எண்ணங்களின் தரத்தை பொறுத்தே உன் ஆனந்தம். காலம் உனக்கு கண்டதை காண்பித்து மயங்கச் செய்யும். நீ அதில் சிக்கிக் கொள்ளாதே. உன் வாழ்க்கையை அது அழிக்கச் செய்யும் என்பதை மறந்து போகாதே. இந்த உலகில் நமக்கென யார் இருக்கின்றார்கள் என்று யோசிப்பதை விட நம்மை நம்பி யார் இருக்கின்றார்கள் என்று யோசி. உன் வாழ்க்கை அழகாக மாறும். யார் வலிகள் தந்தாலும் அனைத்துக்குமான மருந்து நான் மட்டுமே உனக்கு. கலங்காதே. நீ என்னிடம் வேண்டியதற்கேற்ப நான் உனக்கென்று காட்சி தருவேன். ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் வருவேன் தங்கமே. என்னை வரவேற்க தயாராக இரு. நீதான் ஜெயிக்கப் போகின்றா. எக்காரணம் கொண்டும் நீ எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியில் இருந்தும் விலக நினைக்காதே. உன்னுடைய எல்லா முயற்சியிலும் நான் துணையிருப்பேன். சிறிதளவும் கவலைக்கு இடம் கொடுக்காதே. எப்போதும் ஆனந்தம் நிரம்பியவர்களாக இரு. மரணம் பற்றிய கவலை உனக்கு வேண்டாம். கவலையே வேண்டாம். அனைத்திற்கும் சாட்சியாக நான் இருக்கின்றேன். நீ நினைத்ததை விட உன் வாழ்க்கையை அழகாக மாற்றுவேன்.
உன் குடும்ப பொறுப்பை நானே சுமப்பேன். இனிமேல் உன்னை கலங்க வைக்க மாட்டேன் தங்கமே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்ச்சிகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.